நீங்க வெயிட் குறைஞ்சதுக்கு அப்புறம் எப்படி மெயின்டைன் பண்ணணுன்றதுக்கு நான் ஒரு 3 டிப்ஸ் சொல்றேன். கண்டிப்பா இது உங்களோட வெயிட்டை மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னா, நீங்க வெயிட் லாஸ் பண்ணும் போதே எல்லா உணவுகளையும் எடுத்து எப்படி குறைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த கத்துக்கிட்டு நீங்க பண்ணாதான் உங்களால வெயிட்டை குறைக்க முடியும். எதுவுமே சாப்பிடாம நீங்க டயட் ஃபாலோ பண்ணி வெயிட் குறைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா வெயிட்டை மெயின்டைன் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ எல்லா உணவுகளும் சாப்பிட்டு வெயிட் குறைக்கிறது தான் ரைட் மெத்தட். அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களை கைட் பண்றேன். ரெண்டாவது விஷயம், வெயிட் மெயின்டைன் பண்ணும்பொழுது ஒரு வேளை நீங்க ஃபுல்லா சாப்பிட்டுக்கலாம், மீதி 2 வேளை டயட் தாங்க ஃபாலோ பண்ணணும். ஸோ மார்னிங் நைட் நான் சொல்ற மாதிரி கம்மியான கலோரிஸ்ல நிறைவான உணவு இருக்கு. அது என்னென்ன உணவு எடுத்துக்கணும் அப்படிங்கிற லிஸ்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க, நான் அந்த டயட் மெத்தட் உங்களுக்கு சொல்லித்தரேன். மூணாவது இம்பார்ட்டன்டான விஷயம் என்ன அப்படின்னா, பசி கண்ட்ரோலா இருக்கணும். ஸோ நீங்க நிறைய சாப்பிட்ற ஹேபிட்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு பசி நிறைய இருக்கு. ஸோ பசியை மட்டும் கண்ட்ரோல் பண்றதுக்கு சில உணவுகள் எடுத்துக்கிட்டா பசியை கண்ட்ரோலா வச்சுக்கலாம். ஸோ என்னென்ன உணவுகள் எடுத்தா உங்களோட பசி கண்ட்ரோலா இருக்கும் அப்படிங்கிற லிஸ்ட் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதிகமா பசி எடுக்கிறதுல இருந்து நீங்க விடுபடலாம், உங்களால வெயிட்டை மெயின்டைன் பண்ணவும் முடியும். இது மாதிரி ரைட் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற டெய்லி போஸ்ட் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்னோட கைட்னஸ்ல நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணணும், ஃபேட் லாஸ் பண்ணணும், இல்ல அப்படின்னா உங்களோட பர்டிகுலர் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கைட் பண்றேன். டிஸ்பிளேல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.